சட்டம், நீதிமன்றம், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் இருக்குது. அதை நம்பி மாத்திரமே வாழ்க்கை நடத்த முடியாது. பண்பான சமுதாயத்தை உருவாக்காத வரையில் இந்த பிரச்சனை தொடர்ந்து தான் இருக்கும். அட்லீஸ்ட் இப்போவாவது நம்ம குழந்தைகளுக்கு பண்புகளை சொல்லிக் கொடுக்கணும். பள்ளிக்கூடங்களில் அந்த மாரல் சயின்ஸ் கிளாஸை எடுத்தாச்சு. உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம், அதை பற்றி பேசிட்டு வரோம். ஒரு ஃபேமிலி கோர்ட், அதில் ஒரு கேஸ் வருதுங்க. கணவன் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணிருக்காரு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு வராங்க. அந்த ஜட்ஜம்மா கேட்குறாங்க, என்னங்க கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆயிடுத்து நீங்கள் மேரேஜ் ஆகி இப்போ போய் டைவர்ஸ் கேட்குறீங்களே, உங்கள் குழந்தைகள்லாம் வளர்ந்தாச்சே, 19-20 வயசில் பெண் குழந்தைகள்லாம் இருக்காங்களே, சேர்ந்து வாழுங்க, அதை விட என்ன சந்தோஷம் இருக்க முடியும் வாழ்க்கையிலன்னு ரொம்ப சின்சியராக அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு இந்த கணவன் என்ன சொல்கிறாரு, இல்லைங்க அவங்க என்னை அவமானப்படுத்திட்டாங்க, அவங்க அண்ணன் என்னை போட்டு அடிச்சிட்டாரு, ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க, இனிமேல் அவங்களோட வாழ முடியாதுன்னு அவர் சொல்கிறாரு. மனைவி சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை சார், இவருக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது, இன்னொரு பொண்ணோட ஒரு வாழ்க்கையை நடத்திட்டுருக்காரு, அதுவும் அவங்க யாருன்னா இவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுடைய மனைவி, அந்த நண்பர் மனைவி அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது அப்படின்ட்டு சில ஆதாரங்கள்லாம் முன் வச்சு பேசுகிறாங்க, ஃபோட்டோகிராஃபு, ஆடியோ, வீடியோலாம். இந்த ஜட்ஜம்மா அவரை அட்வைஸ் பண்ணுறாங்க, என்னங்க இது நீங்கள் பண்ணுறதெல்லாம் பாவம், நீங்கள் உங்கள் மனைவிக்கு மாத்திரம் துரோகம் பண்ணலை, உங்கள் நண்பருக்கும் நீங்கள் துரோகம் பண்ணீங்களா இல்லையா, இதெல்லாம் பாவங்க, இதெல்லாம் செய்யாதீங்கன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அட்வைஸ் பண்ணுறாங்க. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ நான் போடுறதா முடிவு பண்ணேன். ஒரே ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், அடல்ட்ரி என்பது இன்றைக்கி ஃபேமிலி டிஸ்பியூட்ஸ், முக்கியமாக மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டில் ஒரு மைய புள்ளியாக வருதுங்க. நிறைய கேஸ் இதில் தான் வருது. மனைவி யாருடைய தொடர்பு வச்சிட்ருக்காங்க, கணவன் யாருடைய தொடர்பு வச்சிட்ருக்காங்க. இதை வந்து அட்வைஸ் பண்ணியோ இல்லை பனிஷ்மெண்ட்டாலேயோ நிப்பாட்ட முடியும்னு நினைக்கிறீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையில் அடல்ட்ரி வாஸ் அன் அஃபென்ஸ்ன்றது இந்தியன் பீனல் கோட். ஆனால் on 27th September 2018 Joseph Shine என்ற ஒரு கேஸில் Supreme Court has struck down section 497 of the Indian Penal Code. Adultery is not anymore a criminal offence. அப்போ அந்த பயம் கூட இன்றைக்கி கிடையாது. அப்போ பயத்தாலேயோ அத்தாரிட்டியாலேயோ அட்வைஸாலேயோ இதை மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியாது. அப்போது என்ன வேணும் அப்படின்னா கவுன்சிலிங் மூலமாக தான் இதெல்லாம் நம்ம ரெக்டிஃபை பண்ண முடியும். இந்த சொசைட்டியில் உட்கார வச்சு பேசணும்.
சிறு வயதிலிருந்தே சில பண்புகளை நம்ம வளர்க்கணும். How many of you have gone through Thirukkural? Adultery பற்றி திருக்குறள் எங்கேயான இருக்கா? அதிகாரம் 15ங்க. நான் சில திருக்குறளை மாத்திரம் படிக்கிறேன். 150 குறள். ஒருவன் அறவழியில் நிற்காமல் அறமில்லாதவர்களை செய்தாலும் பரவாயில்லை, பிறன் மனைவியின் பெண்மையை விரும்பாமல் வாழ்வதே நல்லது. இந்த கேஸில் என்ன கேஸு? அவருடைய நண்பருடைய மனைவியோட இவர் தொடர்பு வச்சுட்ருக்காங்க. இது பாருங்க, 143. தன்னை கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் நம்பி பழகவனிடம் மனைவியை விரும்பி தவறு செய்து வாழ்பவன் உயிரோடு இருந்தாலும் இறந்தவனாகவே கருதப்படுவான். 142. பிறன் மனைவியை விரும்பி அவள் வாயிற்படிவில் நிற்பவன் அறத்தை விட்டு தீய வழிகளை செய்கின்ற அனைவரையும் விட மிகவும் கொடிய பாவி ஆவான். குறள் எண் 146. பிறன் மனைவியை விரும்பி வஞ்சகமாய் வாழ்கின்றவனிடம் பகை, பாவம், பயம், பழி ஆகிய 4 குற்றங்களும் எப்பொழுதும் நீங்காமல் நிலைத்திருக்கும். இதை நம்ம சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கணுமா வேணாமா? நம்ம இண்டிபெண்டன்ட் டே, ரிப்பப்ளிக் டே வரும்போது all Indians are my brothers and சிஸ்டர்ஸ்னு சத்திய பிரமாணம் பண்ணுறோம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, கலியன் பூங்குன்றனுடைய 192 புறநானூரில். இதெல்லாம் சொல்லி சொல்லி வளர்க்காத அளவில் சட்டம் மூலமாகவோ நீதிமன்றம் மூலமாகவோ இந்த சமூக பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. சட்டம் வேணும், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சட்டம் தான் தீர்வு இல்லை, உட்கார்ந்து பேசணும். அதாவது நம்ம எக்கனாமிக் நெசசிட்டி என்ன எடுத்து இன்னைக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை செய்யக்கூடிய நிர்பந்தம் வந்தாச்சு. வேலை இடத்துல ஆண்களும் பெண்களும் ஒன்றாகத்தான் வேலை செய்வார்கள். அவர்களோடு பழகும் பொழுது, அப்படி ஒன்றாக வேலை செய்யும் பொழுது all Indians are my brothers and sisters அது மனசில் வரணும். இது போன்ற குறள்கள் நமக்கு ஞாபகம் வரணும். இந்த பண்புகள் தான் நம்மளை தப்பு செய்யாமல் காப்பாற்றுமே தவிர பயம் அல்ல. என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை நிகழ்ச்சியோட இந்த பதிவை நான் நிறைவு பண்ணுறேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தர் வராரு. அவரோட பேசிகிட்டு இருந்தோம். அவர் திரும்பி போகும்போது அவர்கிட்ட ஃபாரின் சிகரெட்ஸ், மால்பரோ சிகரெட்ஸ் ஒரு பேக்கெட் நிறைய இருக்குது. அவர் வரும்போது அவர் ஸ்மோக்கர் அவரெல்லாம் கொண்டு வராரு. திரும்பி போகும்போது சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் வெளிநாடுகள்லேருந்து எந்த விதமான டுபாக்கோவும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அவர் என்ன பண்ணிட்டார், அவசரத்தில் அந்த சிகரெட் பேக்கெட் ஃபுல்லாக என்கிட்ட கையில் கொடுத்துட்டு அவர் பிளேன் ஏறி போயிட்டார்.
ராத்திரி 9:30 மணி, அந்த சிகரெட் பேக்கெட்லாம் என் கையில் இருக்குது. என்ன செய்யறது? அது லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு வரேன். எங்கள் அப்பா ராத்திரி என்னை பார்க்காம தூங்க போக மாட்டார். சார் 11 மணிக்கு வீட்டில் வந்து இறங்குறேன், அப்பா வாசலே உட்காந்துருக்காரு. என்னுடைய ப்ரீஃப் கேஸ்லாம் வரும்போது கையில் இந்த மால்போரோ சிகரெட்ஸ் நான் கையில் வச்சுருக்கேன். அப்பா அது என்னடான்னு கேட்குறாரு. அப்பா சிகரெட்பா, மால்போரோ சிகரெட்டு. சரிடா அப்படின்றாரு. இது பாருங்க, அப்பா வாசலில் உட்காந்துருக்காரேன்னு அந்த சிகரெட் பேக்கெட்டை மறைச்சி எடுத்துகிட்டு போகலை. அவரோட காண்பித்ததுக்கு அப்புறம் அப்பா என்கிட்ட ஏன்டா நீ எப்படா சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சுன்னு கேட்கல. அந்த சிகரெட் பேக்கெட்டு எங்கள் டேபிள் மேலே அடுத்த 3 நாள் 4 நாள் அப்படியே இருந்தது. நான் மனசு வச்சுருந்தேன் அந்த சிகரெட் புகைத்திருக்க முடியும். எது என்னை தடுத்தது? இது கெட்ட பழக்கம் கூடாது, இந்த பழக்கம் கெட்ட பழக்கம்னு எங்கள் அப்பா அம்மா என்னை வளர்த்தது. நான் ஏன் இந்த பதிவை நான் போடுறேன் அப்படின்னா, சட்டம், நீதிமன்றம், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் இருக்குது. அதை நம்பி மாத்திரமும் வாழ்க்கை நடத்த முடியாது. பண்பான சமுதாயத்தை உருவாக்காத வரையில் இந்த பிரச்சனை தொடர்ந்து தான் இருக்கும். அட்லீஸ்ட் இப்போவாவது நம்ம குழந்தைகளுக்கு பண்புகளை சொல்லிக் கொடுக்கணும். பள்ளிக்கூடங்களில் அந்த மாரல் சயின்ஸ் கிளாஸை எடுத்தாச்சு. பார்த்தீங்களன்னா பக்கத்தில் ஒரு புத்தருடைய சிலை வச்சுருக்கேன், பகவத்கீதை வச்சுருக்கேன், அது கீழே திருக்குறள் புக் வச்சுருக்கேன். எந்த ஒரு மதத்திலையும் நல்லது தானே போதிக்கிறாங்க. அந்த வேல்யூ சொல்லிக் கொடுக்காத வரையில் நீதிமன்றமோ போலீஸ் ஸ்டேஷனோ மட்டும் நம்ம வாழ்க்கையை பதப்படுத்தாதுங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.